ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். நேயர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக 2024ஆம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மீன ராசிக்கான வீடியோ. இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல சனி பகவான் வந்திருக்கார். அதாவது 2023 டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி தான் சனி பயிற்சியானது நடந்ததுங்க. லாபஸ்தானத்திலிருந்து இப்போ உங்களுக்கு விரயஸ்தானத்துக்கு இந்த சனி பகவான் வந்திருக்கார் அப்படின்றீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசியிலேயே ராகு பகவானும் 7ஆம் இடத்துல கேது பகவானும் விட்டுருக்கிறார், 2ஆம் இடத்துல குரு பகவான் விட்டுருக்கார். இந்த அமைப்புகள் தான் இந்த வருடத்தின் அமைப்புகள் அப்படின்றீங்க. ஏன்னா இந்த 4 கிரகத்தை மையப்படுத்தி தான் ஒரு ஆண்டு பலன்கள் நம்ம நிர்ணயிப்போம். அதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் அப்படின்றது சொல்லலாம். ஏன்னா இந்த சனி பகவான் தான் 2.5 வருட காலம் ஒரு ராசியில நிற்கக்கூடிய கிரகம் அப்படின்றீங்க. இவர் கடந்த டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி தான் மகர ராசியிலேருந்து கும்பராசிக்கு பயிற்சியானார். அப்போ கும்பராசிக்கு பயிற்சியாக இருக்கிறார் அப்படின்னா உங்க ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு இந்த சனி பகவான் பயிற்சியாக இருக்கிறதா அர்த்தம் அப்படின்றீங்க. அப்போ 12ஆம் இடத்துல இந்த சனி பகவான் பயிற்சியாக இருக்கிறது உங்களுக்கு யோகம் தானா அப்படின்னாக்கா ஏழரை சனியின் தொடக்கங்கள் அப்படின்றது சொல்லலாம். அப்போ ஏழரை சனி தொடங்கிருச்சு அப்படின்றத மட்டும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அப்போ ஏழரை சனி உங்கள் ராசிக்கு தொடங்கிருச்சு அப்படின்னாக்கா இப்பயே பிரச்சனைகள் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா கிடையவே கிடையாதுங்க. ஒரு ஜாதகத்தில் எனக்கு தெரிஞ்சளவு ஏழரை சனி காலகட்டத்தில் விரயத்தில் சனி இருக்கும் காலகட்டத்தில் சனி பகவானால எல்லோரும் தோஷங்கள் கிடையாது. நீங்கள் என்ன செய்துட்டு இருக்கீங்க, நீங்கள் என்ன செய்ய போறீங்க அப்படின்றத உங்களை உற்று நோக்கக்கூடிய காலகட்டங்கள் மட்டுமே விரயத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் என்று சொல்லலான்றீங்க. சனி பகவானால ஒரு எள்ளளவு துன்பங்கள் கூட உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் இந்த 2.5 வருட காலகட்டத்தில் சட்டத்துக்கு புறம்பா செயல்படக்கூடிய நபர்கள் யாரா இருந்தாலும் சேர்த்து வச்சு ஜென்மத்தில் வரக்கூடிய காலகட்டத்தில் உங்களை பழி வாங்கக்கூடிய அமைப்புகள் உருவாகுன்றீங்க. அப்ப இந்த நேர காலகட்டத்தில் 2.5 வருட காலம் உங்களை அந்த சனி பகவான் பார்த்துட்டு இருக்கார். நீ என்ன செய்ய போற, உன்னோட நடவடிக்கைகள் எப்படி இருக்கு, மக்களுக்கு உதவி செய்யறியா அல்லது தன் சுகன்ற மாதிரி இருக்கிறியா, அல்லது மற்ற மனிதர்கள் நீங்க உன்னோட சுகம்னு மட்டும் இருந்துட்டாலும் கூட ஒன்றும் தப்பு கிடையாது, மற்ற மனிதர்களை மற்ற ஜீவராசிகளை எந்த விதத்தில் நீ பாவிக்கிற அப்படின்றத உற்று நோக்கக்கூடிய அமைப்புல தான் இந்த சனி பகவான் இருப்பார்ன்றீங்க. அதனால இந்த சனி பகவானால இந்த 2.5 வருட காலகட்டத்தில் உங்களுக்கு தோஷங்கள் எல்லாம் கிடையாது. ஆனால் நீதி நேர்மை நியாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து கட்டுப்பட்டு நடந்தீங்க அப்படின்னாக்கா அடுத்த ஜென்ம சனி வரக்கூடிய காலகட்டங்கள் 2025க்கு பிறகு வரக்கூடிய ஜென்மசனி காலகட்டத்தில் அதிகப்படியான பிரச்சனைகள் இல்லாமல் இருப்பீங்க அப்படின்றத மட்டும் தெளிவாக சொல்ல விரும்புகிறேங்க. அதனால இந்த விரயச்சனி இருக்கனால உங்களுக்கு விரயச்சனி தாக்கங்கள் எல்லளவும் பாதிப்புகள் இல்லை அப்படின்றத மட்டும் ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேன். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த ராகு கேது, இந்த ராகு பகவான் பார்த்தீங்கன்னா உங்க ராசிலேயே ராகு பகவானும் 7ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார். இது அந்த அளவுக்கு விசேஷமான அமைப்புகள் இல்லைங்க. தெளிவாக ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேன்.
ஏன் என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாக்கா, உங்க ராசிலேயே ராகு பகவானும் 7ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது கணவன் மனைவி உறவுகளை பாதிக்கப்படக்கூடிய அமைப்புல இருந்துட்டு இருக்காங்க அப்படின்ற விதிங்க. இந்த அமைப்புகள் எப்போ ஏற்பட்டது அப்படின்னாக்கா 2023 அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி அன்று ராகு கேது பயிற்சி நடந்தது. 2ஆம் இடத்துல இருந்து உங்க ராசியை நோக்கி வந்திருக்கார் ராகு பகவான். 8ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்துக்கு கேது பகவான் பயிற்சியாக இருக்கிறார் அப்படின்ற விதிங்க. இந்த அமைப்புகள் என்ன செய்யும் அப்படின்னாக்கா தொழில் ரீதியான தடைகள்லாம் எந்த விதத்திலையும் பாதிப்பை ஏற்படுத்தாது. கண்டிப்பாக கணவன் மனைவி உறவுகளில் நீங்கள் கவனமாக இருக்கணுன்ற விதிங்க. 7ஆம் இடத்துல கேது பகவான் வந்துட்டாலே எவ்வளோ அந்யூன்யமாக இருக்கக்கூடிய கணவன் மனைவி உறவுகளாக இருந்தாலும் அது பங்கப்படும் அப்படின்றது ஆணித்தரமான கருத்துக்கள். அப்போ 2024 முடியக்கூடிய காலகட்டம் வரலுமே நீங்கள் கணவன் மனைவி உறவுகளில் விட்டு கொடுத்து போகணும். எதையுமே சாதாரணமாக எடுத்துக்கணுன்ற விதிங்க. அதை வந்து கொஞ்சம் ஊதி பெருசாக்குறீங்க அப்படின்னாக்கா உங்களோட வாழ்க்கையில பிரிவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற விதிங்க. அதே போல் வயது வந்த நபர்கள் யாராக இருந்தாலும் இந்த நேர காலகட்டத்தில் மீனராசிக்காரர்கள்லாம் எனக்கு தெரிஞ்ச அளவு இந்த 2024ஆம் ஆண்டுல திருமணத்துக்கு வயது வந்த நபர்கள் கொஞ்சம் திருமணத்தை கொஞ்சம் தள்ளி போடுறது விசேஷத்தை கொடுக்குன்ற விதிங்க. இல்லை சார் எனக்கு 30 வயது கடந்துருச்சு, திருமணத்தை தள்ளி போட்டோன்னா ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லக்கூடிய நபர்கள் வரக்கூடிய வரன்களை தெளிவாக செக் பண்ணி பாருங்க. அவங்களோட குணாதிசயங்கள் பாவனைகள்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு தான் இணைக்கணும். இல்லை அப்படின்னாக்கா அவங்களோட உறவுகள் சரியா இல்லை அப்படின்ற மாதிரி டைவர்ஸ் நோக்கி கூட போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா 7ஆம் இடத்துல கேது இருந்தாலே அது வெட்டக்கூடிய கிரகம், துண்டு பண்ணக்கூடிய கிரகம் இருக்குதுங்க. இது பயமுறுத்தணும்னு சொல்ல வேண்டாம், எச்சரிக்கையாக இருக்கிறதுக்காக சொல்ல வரேங்க. அதனால திருமணமான நபர்கள் கணவன் மனைவி உறவுகளை விட்டு கொடுத்து போங்க. திருமணமாகாத நபர்கள் கொஞ்சம் திருமணத்தை கொஞ்சம் தள்ளி போடுறது விசேஷத்தை கொடுக்கும். 30 வயது கடந்த நபர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னாக்கா இவங்களோட சுய ஜாதகத்தை ஒருத்தரை செக் பண்ணி பார்த்துட்டு வரக்கூடிய அந்த ஜாதகமும் சிறப்பான ஜாதகமாக இருந்தால் 100க்கு 100 இணைக்கலான் இருக்குதுங்க. கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தால் யோசிச்சு தான் செயல்படணும்னு இருக்குதுங்க. அதே வேளையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நேர காலகட்டத்தில் குரு பகவான் ஓரளவுக்கு வளர்ச்சி நிறைந்த ஒரு அமைப்பில் இருந்துட்டு இருக்கார். அப்போ தெளிவாக ஒரு ஆணித்தரமாக சொல்ல விரும்புகிறேன், சனி பகவானாலும் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் கிடையாது, குரு பகவானாலையும் எந்த விதத்தையும் தோஷங்கள் கிடையாது, ராகு கேதுவினால் மட்டும்தான் தோஷம். அதுவும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுகள் மட்டும்தான் தோஷம் இருக்குதுங்க. அப்போ குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நேர காலகட்டத்தை இது நாள் வரலும் இந்த 2023 டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி வரலுமே உங்க ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் வக்ரகதியில் நின்றார் அப்படின்ற விதிங்க. அப்போ வக்ரத்தில் நிற்கக்கூடிய காலகட்டத்தில் மீனராசிக்காரர்கள்லாம் வரவுக்கு மீறிய செலவுகளும் கடன்கள் தான் மிஞ்சிருக்குன்ற விதிங்க. எவ்வளவோ உழைச்சி பார்த்தாலும் உழைப்புல ஓரளவுக்கு மிச்சப்படுத்த முடியலையே அப்படின்ற மாதிரியான அமைப்புகள் இருந்துட்டு இருப்பீங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னாக்கா இந்த நேரத்தில் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்திருக்கிறனால வருகின்ற ஜனவரி மாதம் இந்த 2024 ஜனவரிலிருந்து ஏப்ரல் மாத காலகட்டம் வரலுமே குரு பகவான் குடும்பஸ்தானத்திலே இருக்கார். அப்போ அந்த நேர காலகட்டத்தில் தெளிவாக சொல்ல வரங்க, குடும்பத்தில் ஒரு சுபகாரியங்கள் செய்வதற்கும் சுப நிகழ்ச்சி செய்யறதுக்கும் வீடு மனை வாசல் வாங்குவதற்கும் வீடு மனை வாசல் கட்டுவதற்கும் குடிபெயர்றதுக்கும் குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்யறதுக்கும் ஒரு உன்னதமான காலகட்டங்கள். முக்கியமாக பணப்பிரச்சனைன்னு நின்ன நபர்களுக்கு பணப்பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அப்போ தனக்காரகனே தனஸ்தானத்தில் நிற்கக்கூடிய காலகட்டத்தில் தன பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும். குடும்பத்தில் மன நிம்மதி மன சந்தோஷங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். பொருளாதார நெருக்கடிகளிலிருந்து மீண்டு வரக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அதே போல் இந்த குரு பகவான் ஜனவரி மாதத்திலிருந்து ஏப்ரல் மாத காலகட்டத்தில் உங்க ராசிக்கு 6ஆம் இடத்தை குரு பகவான் பார்ப்பார்.
ஆறாம் இடமானது ருணம், ரோகம், சத்துரு, எதிரி, பகை, கடனாக இருந்தாலும் கூட ஆறாம் இடம் உத்தியோகஸ்தானம்னால கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு யாராக இருந்தாலும் இந்த ஜனவரிலேருந்து ஏப்ரலுக்குள்ளார ஒருவேளை அரசு உத்தியோகத்துக்காக எதிர்பார்த்து காத்துட்டீங்கன்னாக்கா கண்டிப்பாக அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்போ படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருமே கொஞ்சம் எக்ஸாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணி படிச்சிங்கனாக்கா இந்த ஜனவரிலேருந்து ஏப்ரலுக்குள்ளாரவே உங்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் மிகவும் பிரகாசமாக இருந்துட்டு இருக்குன்றீங்க. அதே வேளையில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு சொந்த தொழிலில் இந்த நேரத்தில் விரிவுபடுத்துறதுக்கான ஒரு உன்னதமான காலகட்டமாக இருக்குது. சொந்த தொழிலை விரிவுபடுத்தினாலும் விரிவுபடுத்தலாம். தனியார் துறையில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு உங்களோட தொழிலை பாராட்டி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கௌரவம், புகழ், அந்தஸ்து உருவாகக்கூடிய காலகட்டமும் உருவாகுன்றீங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால எட்டாம் இடமானது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவுகளை சொல்லக்கூடிய இடம். அதே எட்டாம் இடமானது ஆயுள சொல்லக்கூடிய இடம்ன்றீங்க. அப்போ மீனராசிக்காரர்கள் யாராக இருந்தாலும் இந்த நேர காலங்களில் உடல் ரீதியாக பாதிக்கப்பட்டு இருக்கீங்கன்னாக்கா கண்டிப்பாக தேக ஆரோக்கியம் சிறந்து வழங்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அதே போல் வெகு நாட்களே யார்ட்டையா பணங்காசு கொடுத்து ஏமாந்துருந்தீங்கன்னா கொடுத்த பணங்கள் திரும்ப கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகுன்றீங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்க இருக்கிறார். இந்த 10ஆம் இடமானது தொழில் ஸ்தானம் அப்படின்றீங்க. உண்மையாலுமே 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும், அல்லது 10ஆம் இடத்தை ஒரு கிரகம் பார்க்கணும்னு சொல்லுவாங்க. தெளிவாக சொல்ல வரேங்க, இந்த 2024ஆம் ஆண்டு தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்க இருக்கிறனால ஜனவரி மாதத்திலிருந்து ஏப்ரல் மாத காலகட்டம் வரலும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா தொழில் வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டம் வரும், தொழில் மூலியமா லாபங்கள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுன்றீங்க. அடுத்து 2024 ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு 2025 செப்டம்பர் ஏப்ரல் மாத காலகட்டம் வரலும் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு இந்த குரு பகவான் பயிற்சி ஆவார். அதுவும் ஏதாவது தோஷங்கள் கிடைக்குமானா அதுவும் எந்த விதத்தையும் தோஷங்கள்லாம் கிடையாது. அந்த நேர காலகட்டத்தில் மூன்றாம் இடத்துக்கு குரு போனார்னா முயற்சிகள் வெற்றி ஆகுன்ற விதிங்க. அப்போ முயற்சிகளுக்கு எந்த விதத்தையும் தடைகள் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்போ ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் 2024 ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கண்டிப்பாக கூடி வரும். ஆனால் திருமண விஷயத்தில் எச்சரிக்கையாக நீங்கள் இருக்கணுன்றது மட்டும் தெளிவாக சொல்ல விரும்புகிறேன். அடுத்தது ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு ஒன்பதாம் இடத்துக்கு குரு பார்வை கிடைக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களோட தந்தை வழி சொத்து சுகத்தினால ஆதாயங்கள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். 2024 ஏப்ரலுக்கு பிறகு டிசம்பர் மாத காலகட்டம் வரலும் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்துக்கு குரு பகவானோட பார்வை கிடைக்கும். அப்போ தொழிலில் எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டம்ன்றது விதிங்க. அப்போ தெளிவாக ஒரே விதியில் என்ன சொல்ல வரேன் அப்படின்னாக்கா இந்த 2024 பார்த்தீங்க அப்படின்னாக்கா ராகு கேதுவின் பிடியில் மட்டும் நீங்கள் மாட்டிட்டு நிற்கிறதுனால 2024 கணவன் மனைவி உறவுகளில் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்க்கிறது ஓரளவுக்கு நல்ல பலன்கள் தரும். குரு பகவான் வந்து உங்களுக்கு யோகமான பலன்களாகவே இந்த 2024 வரலுமே இருந்துட்டு இருக்கார். லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பாக லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். தொழில் வளர்ச்சிகள் பெறக்கூடிய காலகட்டம் உருவாகும். தொழில் மூலிமா ஒரு மன நிம்மதி, மன சந்தோஷங்கள், பொருளாதார ஒரு அபிவிருத்திகள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகும் விதிங்க. அதனால 2024 எனக்கு தெரிஞ்சளவு மீனராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு வளர்ச்சி நேர்ந்த காலகட்டமாக இருக்குது. கணவன் மனைவி உறவுகளை மட்டும் விட்டு கொடுத்து போங்க. வாய்ப்பு கிடைச்சதுன்னா கும்பகோணம் பக்கத்தில் இருக்கக்கூடிய கீழ்பெரும்பள்ளம் கேதுவோட ஸ்தலம், அங்கே போயிட்டு ஒரு அணையா விளக்குல 1 லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கி ஊற்றிட்டு அந்த கேது பகவானை தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா மழை போல் வரக்கூடிய பிரச்சனைகள் பனி போல் விலகுன்றீங்க. மற்ற விதத்தில் உங்களுக்கு எந்த விதத்தையும் தோஷங்கள் பாதிப்பு கிடையாது. சீரும் சிறப்புமாக இருப்பீங்க, நலமாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.